உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்னைக்கு நாம ஒரு ரொம்ப முக்கியமான புத்தகத்தை பத்தி ஆழமா பார்க்க போறோம். டாக்டர் ப்ரூஸ் லிப்டனோட த பயாலஜி ஆஃப் பிலீஃப். இது வந்துட்டு நம்ம உடல் நலம், நம்ம வாழ்க்கை பத்தி நிறைய கேள்விகளை எழுப்புது. முக்கியமா நம்ம ஆரோக்கியத்தோட கண்ட்ரோல் நம்ம கிட்ட இருக்கா, இல்ல நாம சும்மா ஜீன்ஸ் சொல்றத கேக்குறவங்களா? இந்த புத்தகம் வழக்கமா நம்ம பயாலஜி பத்தி நினைக்கிறதையே தலைகீழா புரட்டி போடுதுன்னு சொல்லலாம்.
வணக்கம். ஆமா, இந்த புத்தகம் உண்மையிலே ஒரு புரட்சிகரமான பார்வை கொண்டதுன்னு சொல்லணும். இது வந்துட்டு நனவு, அதாவது கான்ஷியஸ்னஸ், பருப்பொருள் மேட்டர், அப்புறம் மிராக்கிள்ஸ் அற்புதங்கள், இதுக்கெல்லாம் நடுவுல இருக்கிற தொடர்பை சயின்டிபிக்கா பாக்குது. கிட்டத்தட்ட 100 வருஷமா நம்மள ஜீன்ஸ் தான் ஆட்டி படைக்குதுன்னு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு இல்லையா? அதை இது கேள்வி கேக்குது. அதுக்கு பதிலா நம்ம சூழல், நம்ம பார்வைகள், நம்ம நம்பிக்கைகள் இதெல்லாம் நம்ம உடலை எப்படி ஆழமா வாத்துது அப்படின்னு எபிஜெனடிக்ஸ், குவாண்டம் பிசிக்ஸ் வச்சு லிப்டன் விளக்குறாரு. அவரே ஒரு செல் பயாலஜிஸ்ட். அவர் எப்படி இந்த முடிவுகளுக்கு வந்தாருங்கிறதே சுவாரஸ்யமான கதை.
சரி, அப்போ அந்த மெயின் ஐடியா ஜீன்ஸ் தான் நம்ம விதிங்கிறத லிப்டன் எப்படி உடைக்கிறாரு? அதுதானே மாடர்ன் பயாலஜியோட அஸ்திவாரமா இருந்துச்சு. 1953ல வாட்சன் கிரிக் டிஎன்ஏவை கண்டுபிடிச்சப்ப அடடே, வாழ்வின் ரகசியம் கிடைச்சிருச்சுன்னு உலகம் கொண்டாடுச்சு.
உண்மைதான், அது ஒரு பெரிய ஸ்டெப் தான். ஆனா அதே நேரம் அது ஒரு தப்பான புரிதலுக்கும் வழி வச்சிடுச்சு. அதாவது டிஎன்ஏ தான் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுதுங்கிற மரபணு நிர்ணயவாதம், ஜெனடிக் டிட்டர்மினிசம். லிப்டன் இத சென்ட்ரல் டாக்மான்னு சொல்றாரு. ஆனா பல வருஷம் கழிச்சு ஹியூமன் ஜீனோம் ப்ராஜெக்ட் ஒரு பெரிய ஷாக் கொடுத்துச்சு. மனுஷங்களோட இந்த சிக்கலான அமைப்புக்கு 1,20,000 ஜீன்களை தேவைப்படும் நினைச்சாங்க. ஆனா கிடைச்சது என்னவோ?
என்ன கிடைச்சது?
வெறும் 25,000 ஜீன்ஸ் தான். இது ரொம்ப பழமையான புழுக்கள்ல இருக்கிறத விட கொஞ்சம் தான் அதிகம்.
அப்படியா? அப்போ மனுஷங்களோட இந்த பயங்கரமான காம்ப்ளெக்சிட்டியும் நோய்களையும் விளக்க இந்த ஜீன்ஸ் மட்டும் பத்தாது, அப்படிதானே?
கரெக்ட், சரியா சொன்னீங்க. இதுதான் லிப்டனோட முக்கியமான பாயிண்ட்டுக்கு பேஸ். அவர் கரீபியன்ல மெடிக்கல் ஸ்கூல்ல கிளாஸ் எடுத்துட்டு இருந்தப்போ ஸ்டெம் செல்ஸ் வச்சு ஒரு ரிசர்ச் பண்ணாரு. அப்போ ஒரு முக்கியமான உண்மைய பார்த்தாரு. ஒரே மாதிரி ஜீன் உள்ள ஸ்டெம் செல்ஸ மூணு வேற வேற சூழல்ல, அதாவது கல்ச்சர் மீடியம்ல வளர்த்தாரு. ஒன்னு மசில் செல்லா மாறுச்சு, இன்னொன்னு எலும்பு செல்லா, இன்னொன்னு கொழுப்பு செல்லா. ஜீன்ஸ் மாறல, ஆனா சூழல் மாறுச்சு.
ஓஹோ.
அப்போதான் அவருக்கு பொறி தட்டுச்சு. செல்லோட தலைவிதி அதோட நியூக்ளியஸ்ல இல்ல, அதோட சூழல்ல தான் இருக்கு. ஜீன்ஸுங்கிறது ஒரு பில்டிங்கோட ப்ளூ பிரிண்ட் மாதிரி. ஆனா அந்த ப்ளூ பிரிண்டை எப்படி படிக்கணும், எதை செய்யணும்னு சொல்றது சூழல்ங்கிற கான்ட்ராக்டர் தான்.
இது ரொம்ப முக்கியமான புரிதல். அப்போ ஜீன்ஸ் தானா எதையும் செய்யாது, வெளியே இருந்து வர சிக்னல்கள் தான் அதை வேலை செய்ய வைக்குது. இது நம்மள எபிஜெனடிக்ஸ்ங்கிற ஃபீல்டுக்கு கூட்டிட்டு போகுது இல்லையா? இந்த வார்த்தை கேட்க கொஞ்சம் கஷ்டமா இருக்கே.
இல்ல, அதோட பேசிக் ஐடியா சிம்பிள் தான். எபிஜெனடிக்ஸ்னா மரபணுக்களுக்கு மேல ஒரு கட்டுப்பாடுன்னு அர்த்தம்.
நம்ம ஜீன்ஸ் மாறாமலேயே நம்ம சூழல், சாப்பாடு, டென்ஷன், உணர்ச்சிகள், நம்பிக்கைகள் இதெல்லாம் எந்த ஜீன் வேலை செய்யணும், எது செய்யக்கூடாதுன்னு மாத்த முடியும். இதுதான் எபிஜெனடிக்ஸ். இதுதான் லிப்டனோட வாதத்துக்கு சயின்டிபிக் சப்போர்ட். உங்க பரம்பரை ஒரு ப்ளூ பிரிண்டா இருக்கலாம், ஆனா உங்க நம்பிக்கையும் சூழலும் தான் அது எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லுது.
இதுக்கு ஏதாவது நல்ல உதாரணம் இருக்கா, புரியுற மாதிரி?
ஓ, இருக்குதே. அகௌட்டி எலி ஆய்வு ரொம்ப ஃபேமஸ். ஜெனட்டிக்கா ஒரே மாதிரி இருக்கிற இந்த எலிங்க பொதுவா மஞ்ச கலர்ல, குண்டா, டயபெட்டிஸ், கேன்சர்லாம் ஈஸியா வர்ற மாதிரி இருக்கும். ஆனா டியூக் யூனிவர்சிட்டியில ஒரு ஆய்வு பண்ணாங்க. பிரெக்னண்டா இருந்த அகௌட்டி எலிக்கு ஃபோலிக் ஆசிட், B12 மாதிரி மெத்தில் சத்து அதிகமா இருக்கிற சாப்பாடு கொடுத்தாங்க. ஆச்சரியமா அதோட குட்டிங்க ஒல்லியா பிரவுன் கலர்ல ரொம்ப ஆரோக்கியமா பிறந்துச்சு.
அப்படியா? டிஎன்ஏ மாறலையா?
டிஎன்ஏ மாறல. ஆனா சாப்பாட்டுல கிடைச்ச அந்த மெத்தில் குரூப்ஸ் அந்த அகோடி ஜீன் வேலை செய்யறத கட்டுப்படுத்தி எலியோட தோற்றத்தையே ஆரோக்கியத்தையே மாத்திடுச்சு.
அடேங்கப்பா. அப்போ நமக்கு பரம்பரையா சில நோய்கள் வர்றதுக்கு சான்ஸ் இருந்தாலும் நம்ம லைஃப் ஸ்டைல், சாப்பாடு, மனசு மூலமா அதை மாத்த முடியும்னு சொல்றீங்க. நாம ஜீன்ஸோட கைதிங்கல்ல, அப்படிதானே?
நிச்சயமா. இதுதான் செல்ஃப் எம்பவர்மெண்ட்கான திறவுகோல். நம்ம பார்வைகள், அதாவது பெர்செப்ஷன்ஸ், நம்ம சூழலை பத்தின நம்ம புரிதல், இது ஒவ்வொரு செகண்டும் நம்ம ஜீன்ஸோட செயல்பாட்டை மாத்திக்கிட்டே இருக்கு. சரி, சூழல் ஜீன்ஸை மாத்துதுன்னா செல் இதை எப்படி உணருது? இங்கதான் லிப்டன் செல் மெம்பரேன், அதாவது செல் சவ்வோட முக்கியத்துவத்தை பத்தி பேசுறாரு.
செல் சவுன்னா அந்த செல்லை சுத்தி இருக்கிற லேயர் தானே? அதை சும்மா ஒரு கவர் மாதிரி தான் நினைச்சோம், உள்ள போறது வர்றத பாத்துக்கிற மாதிரி.
ஆரம்பத்துல அப்படிதான் நினைச்சாங்க. ஆனா லிப்டனை மாயாஜால சவ்வு அப்படின்னு சொல்றாரு. அதுதான் செல்லோட உண்மையான மூளை, நியூக்ளியஸ் இல்லைன்னு சொல்றாரு. ஏன்னா இந்த சவ்வு தான் சூழலை உணர்ந்து அதுக்கேத்த மாதிரி செல்லோட வேலைய மாத்துது. இதுல ஆயிரக்கணக்கான ரிசெப்டார், எஃபெக்டார் புரோட்டீன்ஸ் இருக்கு. ஐஎம்பிஸ்னு சொல்லுவாங்க.
ரிசெப்டார், எஃபெக்டார், கொஞ்சம் சிம்பிளா சொல்லுங்களேன்.
சுருக்கமா சொன்னா ரிசெப்டார் புரோட்டீன்ஸ் செல்லோட சென்ஸ் மாதிரி, கண்ணு, காது, மூக்கு மாதிரி. அதுங்க சூழல்ல இருந்து வர்ற சிக்னல்ஸ, அதாவது கெமிக்கல்ஸ், ஹார்மோன்ஸ், ஏன் லைட், சவுண்ட் மாதிரி எனர்ஜி வைப்ரேஷன்ஸ கூட உணரும். இந்த சிக்னல்ஸ உணர்ந்ததும் அது எஃபெக்டார் புரோட்டீன்ஸ தூண்டும். இந்த எஃபெக்டார் புரோட்டீன்ஸ் தான் செல்லோட நடத்தைய மாத்தும். ஒரு ஜீனை ஆன் பண்றது, ஏதாச்சும் செய்யறது, நகர்றது, இந்த மாதிரி. இந்த ரிசெப்டார் எஃபெக்டார் சிஸ்டம் தான் பார்வை, அதாவது பர்செப்ஷனோட அடிப்படை யூனிட். நம்ம பார்வை இங்கே தான் உருவாகுது. இந்த பார்வை தான் நம்ம பயாலஜியை கண்ட்ரோல் பண்ணுது, ஜீன்ஸ் இல்ல.
சரி, இந்த பார்வை அல்லது நம்பிக்கை எப்படி பிசிக்கலா உடம்புல செல்களை பாதிக்குது? சும்மா நினைச்சா எப்படி உடம்பு மாறும்? இங்க தான் விஷயம் இன்னும் இன்ட்ரெஸ்டிங் ஆகுதுன்னு நினைக்கிறேன். லிப்டன் குவாண்டம் பிசிக்ஸை உள்ள கொண்டு வராரு.
ஆமா, லிப்டன் சொல்றாரு, பயாலஜிய முழுசா புரிஞ்சிக்க நியூட்டனோட கிளாசிக்கல் பிசிக்ஸ் மட்டும் பத்தாது. நியூட்டன் பார்வையில உலகங்கிறது தனித்தனி பொருள், மேட்டர். ஆனா குவாண்டம் பிசிக்ஸ் என்ன சொல்லுது? ஐன்ஸ்டைனோட E is equal to mc square சொல்ற மாதிரி எனர்ஜியும் மேட்டரும் ஒன்னோட ஒன்னு பிணைஞ்சது, ஒரே காயினோட ரெண்டு பக்கம் மாதிரி. பிரபஞ்சம்ங்கிறது வெறும் பொருட்களோட தொகுப்பு இல்ல, அது ஒன்னோட ஒன்னு இணைஞ்ச அதிர்வுகளாலான எனர்ஜி ஃபீல்ட்ஸ். அது மாறிக்கிட்டே இருக்கும்.
அதாவது நம்ம எண்ணங்கள், உணர்வுகள் மாதிரி கண்ணுக்கு தெரியாத எனர்ஜி நம்ம உடம்போட செல்களோட வேலைய, அதோட மேட்டரை நேரடியா பாதிக்க முடியும்னு சொல்றாரு. வெறும் கெமிக்கல்ஸ் மூலமா மட்டும் இல்லாம.
ரொம்ப சரி. அவர் சொல்றாரு, எனர்ஜி சிக்னல்ஸ், உதாரணமா நம்ம எண்ணங்கள், வைப்ரேஷன்ஸ், இதெல்லாம் கெமிக்கல் சிக்னல்ஸை விட மருந்து, ஹார்மோன் 100 மடங்கு திறமையானவை, ரொம்ப ரொம்ப வேகமானவை. இதுதான் மருந்து கம்பெனிகளோட கெமிக்கல் அப்ரோச்ல இருந்து டோட்டலா வேற. அவங்க உடம்ப ஒரு கெமிக்கல் மெஷினா பாக்குறாங்க. ஆனா லிப்டன் உடம்ப ஒரு எனர்ஜி சிஸ்டமாவும் பாக்குறாரு. இதுக்கு பெஸ்ட் உதாரணம் பிளேசிபோ நோசிபோ எஃபெக்ட்ஸ்.
ஆமாம், பிளேசிபோ பத்தி கேள்விப்பட்டிருக்கோம். அதாவது ஒரு டூப்ளிகேட் மாத்திரைய, சர்க்கரை மாத்திரைய நிஜ மருந்துன்னு நம்பி சாப்பிட்டா அது நிஜமாவே வேலை செய்யற மாதிரி உடம்புல மாற்றம் வர்றது.
கரெக்ட். இது மனசோட சக்திய, நம்பிக்கையோட சக்திய தெளிவா காட்டுது. பெய்லர் மெடிக்கல் ஸ்கூல்ல முழங்கால் மூட்டு வலிக்கு ஒரு ஆய்வு செஞ்சாங்க. சில பேருக்கு நிஜமா ஆர்த்ரோஸ்கோபிக் சர்ஜரி பண்ணாங்க. சில பேருக்கு மயக்க மருந்து கொடுத்து கீறல் போட்டு, ஆனா உள்ள ஒன்னும் பண்ணாம போலி சர்ஜரி பண்ணாங்க. ஆச்சரியம் என்னன்னா, ரெண்டு குரூப்பும் ஒரே மாதிரி வலி குறைஞ்சிருக்கு, நல்லா நடக்க முடியுதுன்னு சொன்னாங்க.
அட!
அதாவது ட்ரீட்மெண்ட் கிடைச்சிருச்சுங்கிற நம்பிக்கை மட்டுமே குணமாகறதுல பெரிய பங்கு வகிச்சிருக்கு. மன அழுத்த மாத்திரைகளோட ரிசல்ட்லயும் இது தெரியுது. பல ஆய்வுகள் சொல்லுது, அந்த மாத்திரைகளோட 80% எஃபெக்ட் பிளேசிபோ தான்.
அப்போ நோசிபோ எஃபெக்ட்னா இதுக்கு அப்படியே உல்டா. நெகட்டிவ் நம்பிக்கைகள் நமக்கு கெடுதல் பண்ணும். இது கொஞ்சம் பயமா இருக்கே.
ஆமா, ஒரு டாக்டர் உங்களுக்கு இந்த நோய் இருக்கு, பொழைக்கிறது கஷ்டம்னு சொன்னா, அந்த நெகட்டிவ் நம்பிக்கை, அந்த பயம் மட்டுமே கூட நோயை அதிகமாக்கலாம், ஏன் மரணத்துக்கு கூட வழிவகுக்கலாம். சாம் லாண்டேன்னு ஒருத்தரோட கதை இதுக்கு ஒரு சோகமான உதாரணம். அவருக்கு உணவு குழாய் கேன்சர் முத்தி போச்சு. சரி பண்ண முடியாதுன்னு டாக்டர் சொல்லிட்டாரு. அவரும் அதை நம்பிட்டாரு. கொஞ்ச வாரத்துல இறந்துட்டாரு. ஆனா போஸ்ட்மார்ட்டம்ல என்ன தெரிஞ்சது?
என்ன?
அவருக்கு ரொம்ப கொஞ்சமா தான் கேன்சர் இருந்திருக்கு. அது சாகுற அளவுக்கு இல்ல. அவர் உண்மையில சாதா முடிவுங்கிற பயங்கரமான நெகட்டிவ் நம்பிக்கையால இறந்திருக்கலாம். இது நம்மள ஒரு முக்கியமான கேள்விக்கு கூட்டிட்டு வருது. நம்ம நம்பிக்கைகள் நிஜமாவே எவ்வளோ பவர்ஃபுல்?
நம்பிக்கைகள் இவ்ளோ சக்தி வாய்ந்ததுன்னா அப்புறம் ஏன் சும்மா பாசிட்டிவா நினைச்சா மட்டும் சில சமயம் வேலை செய்ய மாட்டேங்குது? நான் ஹெல்த்தியா இருக்கேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாலும் சில சமயம் நோய் குணமாகலையே, இங்க ஏதோ ஒன்னு இடிக்குதே.
ரொம்ப முக்கியமான கேள்வி. லிப்டன் இதுக்கு பதிலா நம்ம கிட்ட ரெண்டு மைண்ட் இருக்குன்னு சொல்றாரு. Conscious mind, subconscious mind. Conscious மைண்டுங்கிறது நாம முழிச்சிருக்கும் போது யூஸ் பண்ற மைண்ட்.
இது கிரியேட்டிவானது, ஆசைப்படும், எதிர்காலத்தை பிளான் பண்ணும், கேள்வி கேட்கும். இதுதான் நம்ம தனிப்பட்ட அடையாளம், நம்ம ஸ்பிரிட்னு கூட சொல்லலாம்.
சரி, அப்போ சப்கான்ஷியஸ் மைண்ட்?
Store house. இது ஒரு டேப் ரெக்கார்டர் மாதிரி ரெக்கார்ட் பண்ண ப்ரோக்ராம்ஸ திரும்ப திரும்ப ஆட்டோமேட்டிக்கா ஓட்டும். இதுல கிரியேட்டிவிட்டி இல்ல, ஆனா இது பயங்கர வேகமா திறமையா வேலை செய்யும். நியூரல் ப்ராசஸிங் பவர்ல சப்கான்ஷியஸ் மைண்ட் கான்ஷியஸ் மைண்டை விட மில்லியன் கணக்கான மடங்கு சக்தி வாய்ந்தது. கான்ஷியஸ் மைண்ட் ஒரு செகண்டுக்கு 40 பிட் இன்ஃபர்மேஷன் ப்ராசஸ் பண்ணா, சப்கான்ஷியஸ் மைண்ட் ஒரு செகண்டுக்கு 20ல இருந்து 40 மில்லியன் பிட்ஸ் ப்ராசஸ் பண்ணும்.
ஓ, அப்போ கான்ஷியஸ் மைண்டால நான் ஆரோக்கியமா இருக்கணும்னு ஆசைப்பட்டாலும் சப்கான்ஷியஸ்ல நான் ஒரு நோயாளி, இல்ல எனக்கு இது சரியாகாதுன்னு பழைய ப்ரோக்ராம் இருந்தா எது ஜெயிக்கும்?
சப்கான்ஷியஸ் தான் ஜெயிக்கும். ஏன்னா அது 95% நேரம் நம்ம வாழ்க்கையை இயக்கிக்கிட்டு இருக்கு. நாம பாசிட்டிவா நினைக்க முயற்சி பண்ணும்போது கூட நம்ம கவனம் கொஞ்சம் சிதறினாலும், இல்ல நம்ம கவனிக்காத நேரத்துலயும் சப்கான்ஷியஸ்ல இருக்கிற பழைய சக்தி வாய்ந்த ப்ரோக்ராம் தான் நம்ம நடத்தையையும் நம்ம உடம்போட கெமிஸ்ட்ரியையும் கண்ட்ரோல் பண்ணும். இதுதான் பாசிட்டிவ் திங்கிங் மட்டும் பத்தாதுங்கிறதுக்கு காரணம். சப்கான்ஷியஸ் ப்ரோக்ராம்ஸ மாத்தணும்.
இந்த சப்கான்ஷியஸ் ப்ரோக்ராம்ஸ், நம்மளோட அடிப்படை நம்பிக்கைகள், பயங்கள், பழக்கங்கள் இதெல்லாம் பெரும்பாலும் எப்போ எப்படி உருவாகுது?
இது பெரும்பாலும் நம்ம குழந்தை பருவத்துல, முக்கியமா முதல் 6 இல்ல 7 வயசுக்குள்ள உருவாகுது. ஏன்னா அந்த வயசுல குழந்தைங்களோட மூளை அலைகள், பிரெயின் வேவ்ஸ், பெரும்பாலும் குறைந்த ஃப்ரீக்வன்சில இயங்கும் டெல்டா, தீட்டா அலைகள். இந்த நிலை ஹிப்னோசிஸ் மாதிரி இல்ல ஆழமான தியான நிலை மாதிரி. இந்த காலத்துல குழந்தைங்க கேள்வி கேட்காம, பகுத்தாராயாம அவங்க சுத்தி பாக்குற நடத்தைகளையும் கேக்குற வார்த்தைகளையும் நம்பிக்கைகளையும் அப்படியே ஒரு ஸ்பாஞ்ச் மாதிரி உறிஞ்சி அவங்க சப்கான்ஷியஸ்ல ப்ரோக்ராமா பதிவு செஞ்சுப்பாங்க.
அப்படியா சொல்றீங்க? அப்போ பெத்தவங்க, குடும்பம், டீச்சர் சொல்ற வார்த்தைகள், அவங்க பழக்க வழக்கம், அவங்க நம்பிக்கை எல்லாமே நேரடியா குழந்தைங்க சப்கான்ஷியஸ்ல பதியுதா? நீ ஸ்மார்ட் இல்ல, உன்னால முடியாது, காசு சம்பாதிக்கிறது கஷ்டம், உலகம் ஆபத்தானது, இந்த மாதிரி நெகட்டிவ் விஷயங்கள் கூடவா?
துரதிருஷ்டவசமா ஆமா. அதுங்க சப்கான்ஷியஸ்ல உண்மைகளா பதிஞ்சு அவங்களோட செல்ஃப் எஸ்டீம், திறமை, ஆரோக்கியம், ரிலேஷன்ஷிப்ஸ்னு வாழ்க்கை முழுசும் அவங்க வாழ்க்கையை தீர்மானிக்கிற சக்தியா மாறிடலாம். இதனால தான் லிப்டன் சொல்றாரு, பெத்தவங்க குழந்தைங்களோட ஜெனட்டிக் இன்ஜினியர்ஸ் மட்டும் இல்ல, அவங்களோட ப்ரோக்ராமிங் இன்ஜினியர்ஸாவும் இருக்காங்க. வயித்துல இருக்கும்போது அம்மாவோட டென்ஷன், சாப்பாடு, பிறந்தப்புறம் கிடைக்கிற அன்பு, அரவணைப்பு இல்ல புறக்கணிப்பு, பயம் எல்லாமே குழந்தையோட சப்கான்ஷியஸ் ப்ரோக்ராமிங்க பாதிக்கும். இதுதான் கான்ஷியஸ் பேரண்டிங்கோட அவசியத்தை சொல்லுது.
இது கேட்கவே கொஞ்சம் ஹெவியா இருக்கு. நம்மளோட நிறைய பிரச்சனைக்கு காரணம் குழந்தை பருவத்துல இருக்குன்னா அதை மாத்த முடியுமா?
முடியும். ஆனா அதுக்கு கான்ஷியஸா முயற்சி தேவை.
சப்கான்ஷியஸ் ப்ரோக்ராம்ஸ கண்டுபிடிச்சு அத மாத்துற டெக்னிக்ஸ் இருக்கு. இந்த புத்தகம் சிலது சொல்லுது, இன்னும் நிறைய இருக்கு. முக்கியமா பெத்தவங்க தங்களோட நெகட்டிவ் ப்ரோக்ராம்ஸ் பத்தி தெரிஞ்சுக்கிட்டு அத குழந்தைங்க கிட்ட பாஸ் பண்ணாம ஆரோக்கியமான வளர்ச்சிக்கு ஏத்த நம்பிக்கைகளை கொடுக்கறது அவசியம்.
சரி, இப்போ லிப்டன் சொல்ற பயாலஜியோட இன்னொரு அடிப்படை இயக்கத்துக்கு வருவோம். வளர்ச்சி, growth, பாதுகாப்பு, ப்ரொடெக்ஷன். இது எப்படி நம்ம ஹெல்த்தோட கனெக்ட் ஆகுது?
இது ரொம்ப டைரக்ட் கனெக்ஷன். செல்கள் உட்பட எல்லா உயிரினங்களும் அடிப்படையில ரெண்டு ஸ்டேட்ல தான் இருக்கும். ஒன்னு வளர்ச்சி, இல்ல பாதுகாப்பு. வளர்ச்சி நிலையில செல்கள் நல்லா ஓப்பனா இருக்கும், சத்துக்களை உள்ள இழுக்கும், கழிவுகளை வெளியே தள்ளும், ஆரோக்கியமா வளரும். ஆனா ஒரு ஆபத்தை உணரும் போது அதுங்க பாதுகாப்பு நிலைக்கு மாறிடும், சுருங்கிக்கும், மூடிக்கும், அந்த ஆபத்துல இருந்து தன்னை காத்துக்க முயற்சி பண்ணும்.
இதுல முக்கிய விஷயம் என்னன்னா, ஒரு செல் இல்ல ஒரு உயிரி ஒரே நேரத்துல முழுசா வளரவும் முழுசா தன்னை காப்பாத்திக்கவும் முடியாது இல்லையா?
மிக சரியா சொன்னீங்க. ரெண்டும் ஆப்போசிட். ஒன்னு செய்யும்போது இன்னொன்னு நிக்கணும். இத மனுஷ உடம்புக்கு பொருத்தி பார்த்தா, நம்ம மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ்ங்கிறது உடம்ப பொறுத்த வரைக்கும் ஒரு ஆபத்து சிக்னல். வேலை, பணம், உறவு, எதிர்காலத்தை பத்தின கவலைகள், பயம், இதெல்லாம் உடம்ப தொடர்ந்து பாதுகாப்பு மோட்ல, ப்ரொடெக்ஷன் மோட்ல வைக்குது. இது ஹைப்போதலாமிக் பிட்யூட்ரி அட்ரினல், அதாவது HPA ஆக்சிஸை ஆக்டிவேட் பண்ணுது. சுருக்கமா சொன்னா இதுதான் உடம்போட மெயின் ஸ்ட்ரெஸ் ரெஸ்பான்ஸ் சிஸ்டம். இது பிரெயினையும் அட்ரினல் சுரப்பியையும் கனெக்ட் பண்ணுது.
இந்த HPA axis வேலை செய்யும்போது என்ன நடக்குது?
அட்ரினல் சுரப்பிகள் கார்டிசோல் மாதிரி ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸை வெளியிடும். இந்த ஹார்மோன்கள் உடனடி ஆபத்தை சமாளிக்க உடம்ப ரெடி பண்ணும், ஃபைட் ஆர் ஃப்ளைட் நிலை. தசைகளுக்கு ரத்த ஓட்டத்தை அதிகமாக்கும், மூளையோட பின்பகுதிய ரீஃப்ளெக்ஸஸ தூண்டும். ஆனா இதுக்கு ஒரு விலை இருக்கு. வளர்ச்சிக்கு தேவையான சக்தியையும் வேலைகளையும் இது முடக்கிடும். ரத்த ஓட்டம் உள் உறுப்புகள்ல இருந்து ஜீரணம் மாதிரி கை காலுக்கு திருப்பி விடப்படும். முக்கியமா இம்யூன் சிஸ்டம், அதாவது நோய் எதிர்ப்பு அமைப்பு சப்ரஸ் ஆகும்.
ஏன் இம்யூன் சிஸ்டம் சப்ரஸ் ஆகுது?
ஏன்னா இம்யூன் சிஸ்டத்துக்கு நிறைய எனர்ஜி தேவை. உடம்ப பொறுத்தவரை ஒரு புலி கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடும்போது ஒரு பாக்டீரியாவோட சண்டை போடுறது முக்கியம் இல்ல. அதனால சக்தியை சேமிக்க இம்யூன் சிஸ்டம் வேலை குறையும். கொஞ்ச நேர ஸ்ட்ரெஸ் உயிர் காக்கும். ஆனா இன்னைக்கு நாம பாக்குற நிறைய ஸ்ட்ரெஸ் கண்ணுக்கு தெரியாத நீடிச்ச கவலைகளா இருக்கு. இது நம்மள நாள்பட்ட பாதுகாப்பு நிலையில வைக்குது, கிரானிக் ஸ்ட்ரெஸ். இதோட விளைவு ஜீரண பிரச்சனை, வளர்ச்சி குறைபாடு, முக்கியமா நோய்களுக்கு எதிரா போராடுற சக்தி குறைஞ்சு போறது.
ஸ்ட்ரெஸ் இன்னைக்கு ஹார்ட் டிசீஸ், டயபெட்டிஸ், கேன்சர், டிப்ரெஷன்னு பல நோய்களோட லிங்கா இருக்கிறதுக்கு இதுதான் காரணம்.
அப்போ பயம், கவலை மாதிரி உணர்வுகள் நம்மள நோயாளி ஆக்குங்கிறது சும்மா உருவகம் இல்ல, அது பயாலாஜிக்கல் உண்மை. இது நம்ம ஆரோக்கியத்துக்கான பொறுப்பை நம்மகிட்டயே திருப்பி தருது. இப்போ லிப்டன் இதை இன்னும் ஒரு படி மேல கொண்டு போய் சயின்ஸையும் ஸ்பிரிச்சுவாலிட்டியும் கனெக்ட் பண்றாரு இல்லையா?
ஆமா, இதுதான் புத்தகத்தோட கிளைமேக்ஸ்னு சொல்லலாம். அவரு நம்மளோட சுயம், நம்ம செல்ஃப்ங்கிறது சும்மா நம்ம உடம்புல மூளைக்குள்ள அடங்கி இருக்கிறது இல்லைங்கிறாரு. நம்ம செல் மெம்பரேன்ல ஐடென்டிட்டி ரிசெப்டர்ஸ் இல்ல செல்ஃப் ரிசெப்டர்ஸ்னு ஒன்னு இருக்காம். இது ஒவ்வொருத்தருக்கும் தனித்துவமா இருக்குமா. இந்த ரிசெப்டர்ஸ் ஆண்டனா மாதிரி நம்ம சுத்தி இருக்கிற சூழ்நிலையிலிருந்து ஒளிபரப்பாகிற ஒரு யுனிக் சிக்னலை, ஒரு சுய ஒளிபரப்ப, பிராட்காஸ்ட் ஆஃப் செல்ஃப வாங்குதுங்கிறாரு. இந்த சிக்னல் தான் நமக்கு நம்ம தனிப்பட்ட அடையாளத்தை கொடுக்குது.
இது கேட்கவே ரொம்ப புரட்சிகரமா இருக்கே. உடம்பு ஒரு டிவி பெட்டி மாதிரி, நம்ம செல்ஃப் ரிசெப்டர்ஸ் ஆண்டனா மாதிரி, சூழலில் இருந்து வர்ற அந்த எனர்ஜி பிராட்காஸ்ட் தான் நம்ம உண்மையான சுயம் இல்ல ஆன்லாங்கிற மாதிரி சொல்றாரா?
கிட்டத்தட்ட அப்படிதான். உடம்பு டிவி பெட்டி பழுதானாலும் இறந்து போனாலும் அந்த ஒளிபரப்பு சுயமான்மா தொடர்ந்து இருக்கலாம்னு அவர் நினைக்கிறாரு. இது மரணத்துக்கு பின்னால வாழ்க்கை, மறுபிறவி மாதிரி ஆன்மீக கருத்துக்களுக்கு ஒரு சயின்டிபிக் பாசிபிலிட்டியை தரலாம்னு அவர் நம்புறாரு. ஆர்கன் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணவங்க சில சமயம் உறுப்பு தானம் செஞ்சவங்களோட சில குணங்கள், விருப்பங்கள், ஏன் ஞாபகங்கள் கூட வர்றதா சொல்றாங்க இல்லையா?
ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
அதையும் இது விளக்கலாம்னு சொல்றாரு. அந்த டோனரோட சுயம் ஒளிபரப்ப அந்த செல்கள் தொடர்ந்து வாங்கிட்டு இருக்கலாம்னு அவரோட ஊகம்.
இது நம்மள பத்தியும் இந்த பிரபஞ்சத்தோட நம்ம உறவை பத்தியும் முற்றிலும் ஒரு புது பார்வையை தருது.
நிச்சயமா. இது நம்மள தனித்தனி மனுஷங்கன்னு பாக்குறத தாண்டி நாம எல்லாரும் ஒரு பெரிய உயிரினத்தோட, ஒருவேளை இந்த பூமியோட காயா கருதுகோள் இல்ல மனித குலத்தோட செல்களா இருக்கலாங்கிற பார்வைக்கு கொண்டு போகுது. எவல்யூஷன்ல டார்வினோட தகுதி உள்ளவை உயிர் வாழும், சர்வைவல் ஆஃப் the ஃபிட்டஸ்ட்ங்கிற போட்டி மனப்பான்மைக்கு பதிலா ஒத்துழைப்பும் அன்பும் தான் உயிர் வாழ முக்கியங்கிற மிகவும் அன்பானவை உயிர் வாழும், சர்வைவல் ஆஃப் the most லவ்விங்ங்கிற ஒரு புது பார்வைக்கு இது வழிவகுக்குது.
ஆக சுருக்கமா சொன்னா, ப்ரூஸ் லிப்டனோட த பயாலஜி ஆஃப் பிலீஃப் நம்ம கிட்ட சொல்றது இதுதான். ஜீன்ஸ் ஒரு பகுதி தான். நம்மளோட உண்மையான ஆரோக்கியத்தையும் வாழ்க்கையும் முடிவு பண்றதுல நம்ம பார்வைகள், நம்பிக்கைகள், நம்ம வாழ்ற உணர்ற சூழல் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது. நம்ம கையில நாம நினைக்கிறத விட அதிக கண்ட்ரோல் இருக்கு.
ஆமா, இது வெறும் தத்துவமும் இல்ல, இது புதிய உயிரியல். இத புரிஞ்சுக்கிறது நம்ம ஆரோக்கியத்தையும் உறவுகளையும் வாழ்க்கையும் நல்லா மாத்த நமக்கு உதவுற ஒரு சக்தி வாய்ந்த டூல்.
இது செல்ஃப் எம்பவர்மெண்ட்டை கொடுக்குது. இப்போ இந்த கருத்துக்களை கேட்டுட்டு இருக்கிற உங்களை நோக்கி இந்த கேள்வியை வைக்கிறோம். உங்க வாழ்க்கையில, உங்க ஆரோக்கியத்துல நீங்க சந்திக்கிற சவால்கள்ல, இல்ல உங்க பேரண்டிங்ல இந்த புது புரிதல் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தலாம்? எதை மாத்த இது உங்களை தூண்டுது?
கடைசியா ஒரு சிந்தனையை உங்களோட விட்டுட்டு போறோம். லிப்டன் சொல்ற மாதிரி நாம எல்லாரும் ஒரு பெரிய உயிரினத்தோட செல்கள்னா, தனிப்பட்ட செல்கள் ஆரோக்கியமா இருக்க ஒத்துழைப்பும் சூழல் விழிப்புணர்வும் தேவைங்கிற மாதிரி நாமும் இந்த பூமியில, குறிப்பா இந்த கஷ்டமான காலங்கள்ல எப்படி ஒன்னா வாழணும்? சர்வைவல் ஆஃப் the ஃபிட்டஸ்டுக்கு பதிலா சர்வைவல் ஆஃப் the most லவ்விங்கிற பார்வை நம்மளோட கூட்டு எதிர்காலத்துக்கு என்ன வழிகாட்டுதலை தரக்கூடும்? இதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.